அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஜாதகத்தில் தனத்தை தரக்கூடிய பாவம் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானம். இந்த தனஸ்தானாதிபதி லக்கணத்திலிருந்து எந்த பாவத்தில் அமர்ந்துள்ளாரோ அந்த பாவம் வழியாக நமக்கு வரக்கூடிய பண வரவும் எந்த காலகட்டம் வரைக்கும் நமக்கு நிரந்தரமான பண வரவு வரும், எந்த காலகட்டம் வரக்கூடிய பண வரவுகள் தடை ஏற்படும் ஸ்தானத்தை வைத்து மட்டும்தான் முடிவு செய்யப்படுகிறது. தனஸ் வரக்கூடிய காலகட்டங்களில் பணத்தை சேர்த்து வைக்கிறோம், அதை சொத்துக்களாக குவிக்கிறோம், சொத்தின் மதிப்பு இவை எல்லாத்தையும் சொல்லக்கூடியது லக்கணத்துக்கு 11ஆம் இடம் தான். காலகட்டத்துக்கு அப்புறம் வரக்கூடிய பணம் வரவு தடையானாதான் நமக்கு சேர்த்து வச்சதோ நம்ம வாங்கி வைத்த சொத்துக்களோ இல்லை அதை விற்றோ நம்மளுடைய வாழ்க்கையுடைய அன்றாட விஷயங்களை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்தும். ஆனால் தனம் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் அதிபதி நம்மளுடைய வாழ்வின் இறுதி மூச்சு வரைக்கும் பொருளாதாரத்தையும் பண வரவையும் தரணும் என்ற அமைப்பு இருக்கும் பொழுது நமக்கு எவ்வளோதான் பணம் விஷயங்கள் நம்ம செலவு செய்தாலும் நம்மளை விட்டு பணம் சென்றாலும் அந்த பண வரவை வைத்து மேலும் மேலும் நம்ம முன்னுக்கு வர முடியும். இந்த தனாதிபதி உங்கள் ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதி நட்சத்திரங்களில் மூன்றாம் அதிபதியோடைய சேர்க்கையோட பார்வையோட அமையும் பொழுது மிக இளம் வயதிலேயே பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் மிகவும் இளம் வயதிலேயே பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியும் தருகிறது. அதே ரெண்டாம் அதிபதி நாலாம் அதிபதி நட்சத்திரத்தில் சுகஸ்தானாதிபதி நட்சத்திரத்தில் அமையும் பொழுது ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையுடைய ஆரம்ப காலகட்டத்திலேயே சொத்துக்கள், வீடு, விவசாய நிலங்கள், அவருக்கு வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் வசதி வாய்ப்புகளும் மிக எளிதாக வந்து கிடைத்திடுகிறது. அதே ரெண்டாம் அதிபதிக்கு 5 6ஆம் அதிபதி நட்சத்திரத்தில் போயிட்டு அமையும் பொழுது அவர் படித்து முடித்து விட்டு பிறகோ இல்லை அவர் ஒரு இடத்துல வேலைக்கு சேர்ந்த பிறகோ அந்த வேலையை மூலியமாக அவருக்கு வரக்கூடிய வருமானத்தை வந்துட்டு நல்ல வருமானத்தை சொல்லும். கடைசி வரைக்கும் வயதான காலகட்டத்திலையும் மகள்களோ பிள்ளைகளோ அவருக்கு தேவையான பணத்தை, அதிகமான பணத்தை தரக்கூடிய ஒரு வாய்ப்பும், அவருக்கு வந்து வாடகை வருமானங்களோ இந்த சொத்துக்கள் இல்லை ஒரு பிஸ்னஸ் நடந்துகிட்ருக்கு அந்த பிஸ்னஸ் மூலியமாக ஒரு ஷேரிங் வர்றது, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உட்கார்ந்த இடத்துலையே அவருக்கான வருமான தளத்தில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள். இப்படி இந்த ரெண்டாம் அதிபதி விரயஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய 12ஆம் அதிபதி நட்சத்திரத்தில் போயிட்டு அமரும் பொழுதோ அல்லது 12ஆம் இடத்துல போய் அமரும் பொழுதோ அந்த தனத்தை அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையோடைய இறுதி வரைக்கும் தந்து கொண்டே இருக்கு.
இந்த தனம் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த பாவத்துக்கு 2 11ஆம் பாவம் தான் 3. தனபாவத்துக்கு 2ஆம் இடம், தனத்துக்கு தனஸ்தானம்னு சொல்லக்கூடியது. தனபாவத்துக்கு 11ஆம் இடம் லக்கணப்படி விரய பாவம் இருந்தாலும் ஒரு பணவரவை ஒரு ஜாதகனுக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அளவு பண வரவை தரும் என்பது சொல்லக்கூடிய இடம் தான் 12ஆம் இடம் லக்கணத்துக்கு. சுபகிரகங்கள் இருக்கும்போது சொல்லும் பொழுது வாழ்க்கையோடைய மறுபகுதியில் இரண்டாவது பாட்டில் நிறைய பணத்தை பொருளாதாரத்தை சுகபோகங்கள் அனுபவிக்கிற ஒரு வாய்ப்பும், பாவத்துக்கு 11ஆம் பாவத்தில் பாவகிரகங்களோ வக்கரம் பெற்ற கிரகங்கள், நீச்சம் பெற்ற கிரகங்கள் இந்த அமைப்புகள் இருக்கும்போது இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் ஒரு காலகட்டத்தில் வந்த பணத்தை எல்லாமே ஏதோ ஒரு இழக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் வந்து ஏற்படுத்துது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் தனபாவத்துக்கு 2 11ஆம் இடம் அதிபதிகள் தனாதிபதி சம்மந்தப்பட்டுச்சுன்னா இதுவரை பணத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தும். ஆனால் 3ஆம் இடமும் 12ஆம் இடமும் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருந்து திதிசூன்யம் பெறாமல் அந்த இடத்துல வக்கர கிரகங்கள் இல்லாமல் இருந்துச்சுன்னா பணத்தை கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் செல்வம் கொட்டும் அமைப்பை ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.